ஹலோ குட்டீஸ், வள்ளி பாட்டி உங்களுக்கு இந்த வாரம் கதை சொல்ல வந்திருக்கேன். கதையோட தலைப்பு வெள்ளை குதிரை வரி குதிரையான கதை. ஒரு எஜமான், ஒரு பணக்காரர், அவர் ஒரு குதிரை வளர்த்து வந்தாராம். அந்த குதிரைக்கு பேர் மணி. அவர் அந்த குதிரையை நல்லா குளிப்பாட்டி வச்சு அதுக்கு நல்லா இதெல்லாம் லாடமெல்லாம் அடித்து நல்லா சாப்பாடெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவாங்க. அதுக்கு ஒரு தங்குறதுக்கு ஒரு பெரிய குடிசையும் போட்டு கொடுத்து அவரை நல்லா வச்சுக்கிட்டார். அவர் எங்கே போனாலும் அந்த குதிரை மேலே ஏறித்தான் போவார். கடைக்கு போனாலும் சரி, அவரோட பண்ணை வீட்டுக்கு போனாலும் சரி, வேறு எங்கேயும் வெளியூர் போனாலும் சரி, எங்கே போனாலும் அந்த குதிரையில தான் போவார். ஒரு தடவை குதிரையை கொண்டுகிட்டு போய் ஒரு இடத்துல ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டு ஏதோ ஒரு கடைக்கோ எங்கேயோ போயிருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்து அங்கே ஒரு குரங்கு குட்டி ஒன்று வந்திருக்கு. இந்த வந்த குரங்கு குட்டி இந்த குதிரைக்கிட்ட கேட்டுச்சான், என்ன இங்கே இருக்கிற அப்படின்ட்டு. என்னை எங்கள் எஜமான் கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு அவர் எங்கேயோ போயிருக்காரு. நான்லாம் காட்டுலேருந்து தெரியாமல் வந்துட்டேன், வழி தவறி இங்கே வந்துட்டேன். நாங்கள்லாம் காட்டில் அவ்வளோ சுதந்திரமாக சந்தோஷமாக எங்கே வேணும்னாலும் போவோம், எங்கே வேணும்னாலும் வருவோம், எங்கள் கும்பலோட நாங்கள் அவ்வளோ இண்டிபெண்டாக இருக்கோம் அப்படின்னு இந்த குரங்கு குட்டி சொல்லிச்சான். அப்போ அதுக்கு பிறகு நான் சொல்லிட்டு நான் எங்கள் அம்மா கிட்ட போகிறேன் அப்படின்ட்டு போயிருச்சான். அதுக்கு பிறகு இவர் வந்து குதிரையை கொண்டு வந்து இங்கே அவரோட இடத்துல கொட்டகையில் கட்டி வச்சுட்டு அவர் போயிட்டார். ஒரு நாள் என்ன செஞ்சா, அதுலேருந்து இந்த குதிரைக்கு ஒரே கவலை, நம்ம இவர் போகிற இடத்துக்கு மட்டும்தானே போகிறோம், வேற எங்கேயுமே நம்ம போகலையே, அவர் போகிற இடம் மட்டும்தானே பார்க்குறோம், வேற இடம் பார்க்க முடியாமல் இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கையில ஒரு நாள் அவர் அந்த கொட்டகையும் பூட்டலை, குதிரையும் கட்டலை, திறந்து வச்சுட்டு ஏதோ மறந்து போயிட்டாரு. குதிரை ராவோட ராவா இதுதான் சமயம்னு எடுத்துச்சான் ஓட்டம் காட்டுக்கு. அப்போ அங்கே போகிற வழியில் அந்த குரங்கு குட்டியை பார்த்துருக்கு. அந்த நேரத்தில் நிறைய வரி குதிரைகளும் மேயிறதை பார்த்துச்சான். அது வரி குதிரைகளை பார்த்தோன்னா இதுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு. அது மாதிரி இருக்க இன்னும் நம்மளும் உடம்புல கருப்பு கோடு போட்டுக்கணுன்ட்டு அந்த குரங்கை கூப்பிட்டு, எனக்கு கருப்பு கோடு போட்டு விடுது, நானும் அதுங்களோட சேர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு. இதுவும் என்ன செஞ்சான், காட்டில் உள்ள கறியெல்லாம் கொண்டு வந்து வச்சு இதுக்கு வரியை போட்டு விட்டுருச்சான் இந்த குதிரைக்கு. அதுக்கு பிறகு என்ன செஞ்சான், அந்த வரி குதிரை கூட்டத்தில் போய் சேர்ந்துச்சான். சேர்ந்துட்டு நான் இப்படி புதுசாக வந்திருக்கிறேன், உங்கள் கூட சேர்ந்துக்கணும் சார். சரி இரு அப்படின்னு அதுங்களும் சேர்த்துக்கிச்சான். அப்போ அப்படி காட்டில் இருக்கீங்களா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா. ஒரு நாள் என்னடான்னா அந்த கூட்டத்துக்கு தலைவன் அது சொல்லி, ஆஹா நமக்கு ஆபத்து வந்துருச்சு, சிங்க கூட்டம் வருது, நம்மளை துவம்சம் பண்ணிடும், நம்ம எல்லாம் ஓடணும், வாங்க வாங்க எல்லாரும் ஓடுவோம் அப்படின்ட்டு எல்லாம் சேர்ந்து ஓடுறாங்க. அந்த நேரத்தில் முடியாத ஒரு வயசான குதிரை கரெக்டாக அந்த சிங்கங்க வந்ததுக்கிட்ட மாட்டிக்கிச்சு. இதுங்கெல்லாம் தப்பிச்சு ஓடிடுச்சு. அப்போதான் போய் எங்கே ஒரு இடத்துல இருக்கிற நேரத்தில் கேட்டுச்சான், என்ன இது அநியாயம், அநியாயமாக அதை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு. அது அப்படித்தான் காட்டில் நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும், நாங்கள் சந்தோஷமாகவும் இருப்போம், இப்படி எங்களுக்கு ஆபத்தும் வரும், வந்தால் நாங்கள் சாகத்தான் வேணும், இது ஒன்றும் பண்ண முடியாது, இதுதான் எங்களோட காட்டு வாழ்க்கைன்ட்டு.
அப்போந்தான் இது சொல்லிச்சான், எங்கள் எஜமானர் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு, குளிப்பாட்டுவார், வைப்பார், நல்லா சாப்பாடு போடுவார், விதவிதமான சாப்பாடெல்லாம் போடுவார், கொள்ளு கிள்ளு அது இதுன்னு. நான் வந்து இங்கே வந்துட்டு இப்படி பயந்து பயந்து என்னால் இருக்க முடியாத அப்படின்னு சொன்னோன்னா, நீ வந்து சுதந்திரமாக இருந்த சொகுசாக இருந்துட்ட, ஆனால் உனக்கு இந்த காட்டு வாழ்க்கை ஒத்து வராது, எங்களுக்கு இதெல்லாம் நல்லா பழகி போச்சு, நாங்கள் இந்த காட்டோட இருக்கிறவங்க, நீ சொகுசாக இருக்கிறாலும் உனக்கு இந்த ஊர் சரி வராது, நீ பேசாமல் உன் இடத்துக்கே போயிரு அப்படின்னு அதுங்கெல்லாம் சொல்லிச்சான். சரின்ட்டு இது என்ன செஞ்சான், குரங்க கூப்பிட்டான். அந்த குளத்துல பக்கத்தில் குளத்துல நான் தண்ணியில் படுத்துக்கினேன், நீ எல்லாம் தேய்ச்சி கீச்சி அந்த கருப்பு குடெல்லாம் அழிச்சு விட்டுரு, நான் பழையபடி என் இடத்துக்கே போகிறேன் அப்படின்ட்டு சொல்லவும் குரங்கும் சரின்ட்டு ஏதோ தேய்ச்சி கீச்சி கழுவி வெள்ளையாக்கி விட்டுச்சான். இது என்ன செஞ்சான், ஓடியே வந்துருச்சான். அம்மாடி இந்த காட்டு வாழ்க்கையில் நமக்கு ஒத்து வராது, நம்ம எஜமான்கிட்டே போயிடுவோன்ட்டு குதிரை இங்கே வந்து சேர்ந்துருச்சு. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளாம் திடீர்னு முடிவெடுக்கக்கூடாது சொந்தமாக. நம்மளுக்கு அதுக்கு அனுபவம் வேணும், சமாளிக்கிற திறமையெல்லாம் இருக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருந்தால் என்ன செய்யணும், அப்பா அம்மா பேச்சு பாட்டி தாத்தா பேச்செல்லாம் கேட்டு நடக்கணும், அவங்க சொல்கிறபடி நடக்கணும். நீங்கள்லாம் பெரியவங்களா வந்தால் அதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் புத்தியை வச்சு சுதந்திரமாக இருக்கலாம். சின்ன பிள்ளையில தாய் தகப்பன் பேச்சை கேட்டு பாட்டி தாத்தா பேச்சை கேட்டு நடந்தோம்னா நம்மளுக்கு ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். ஓகே குட்டீஸ், அடுத்த வாரம் வேற ஒரு கதையோட உங்களை பார்ப்போம். பாய்.